Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிரும் கேழ்வரகும் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லாவே ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியான இந்த தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த pachchai payiru dosa செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பில் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு கேழ்வரகு எடுத்துக்கோங்க. ரெண்டும் சம அளவில் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் இல்லை மெஷரிங் கப்பில் கூட அளந்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து ஒரு பத்து மணி நேரமாவது இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதாவது காலையில் செய்ய போகிறீங்கன்னா ஓவர் நைட் அப்படியே கூட ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா ஊறும். மூடி போட்டு மூடி நான் ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ இது ஓவர் நைட்டு நல்லா ஊறி வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், பச்சை பயிறு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் தண்ணி கம்மியாக இருக்குன்றதுனால இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிக்க போகிறேன். இதோட எந்த கப்பில் கேழ்வரகும் பச்சை பயிரும் அளந்து எடுத்தோமோ அதே அளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு தோசை மாவு பதத்துக்கு இதை கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தோசை நல்லா மொத்தமாக வர மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லா கொஞ்சம் தண்ணியாக தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த கன்சிஸ்டன்சிக்கே கலந்து எடுத்திருக்கேன். எப்பவும் போல் தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி போல் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு மெல்லிசாக இந்த மாதிரி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட பச்சை வாசனை தெரியாத மாதிரி இருக்கும். இதை நல்லா ஒரு பக்கம் வெந்த பிறகு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. மறுபடிக்கும் இதை ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்த பிறகு திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பச்சை பயிறு கேழ்வரகு தோசை ரெடி. நல்லா சட்னி சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும்.